அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல மத்திய சென்னை மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். சென்னையானது மூன்று மாவட்டங்களா நிர்வாக அடிப்படையில தமிழ்நாடு அரசால பிரிக்கப்பட்டிருக்கு. வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை. சோ இந்த மூன்று மாவட்டங்களையும் வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் இப்போ நம்ம அடுத்தடுத்து பார்த்துட்டு இருக்கோம். சோ இந்த மத்திய சென்னை மாவட்டத்துல மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் வரும். அதுல ராயபுரத்தை மட்டும் நான் வட சென்னை மாவட்டத்தோட சேர்த்தே நான் சொல்லிட்டேன். சோ இப்போ மத்திய சென்னை மாவட்டத்துல வருகின்ற அந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி சாம்பிளிங்ஸை பத்தி சில பேர் கேட்டிருந்தீங்க. இதுல எல்லா ஏஜ் கேட்டகரியும் கலந்துதான் எடுக்கிறீங்களா எப்படின்னு சொல்லிட்டு. எல்லா ஏஜுக்கும் ஒரு சமமான பங்களிப்பை கொடுத்து தான் இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்றோம். இல்லைன்னா அது ரொம்ப பயஸ்டா மாறிடும். அது மட்டும் இல்லாம யங்ஸ்டர்ஸையோ அல்லது ஓல்டு பீப்புளையோ ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறது இல்லை. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா கொடுத்து தான் எடுக்கிறோம். ஸோ எரர் மார்ஜின் ஒன்று இருக்கும். சயின்டிபிக் மெத்தட் அடிப்படையில சாம்பிள்ஸை ஒன்ஸ் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அது பர்சன்டேஜுக்கு கன்வெர்ட் பண்றது. அதாவது நான் ஒரு ஒரு தொகுதி போட்ட உடனே சைட்ல பர்சன்டேஜ் வரும் இல்லையா? ஸோ அந்த பர்சன்டேஜ் வந்து சயின்டிபிக் பர்சன்டேஜ் முறையில வந்து மாற்றுவோம். அப்போ எரர் மார்ஜின் ஒன்று இருக்கும். அந்த எரர் மார்ஜின் என்னன்னா, எங்கேயாவது யங்ஸ்டர்ஸ் ஓட்டு அதிகமா போல் ஆகியிருக்கு அல்லது ஓல்டு பீப்புளோட ஓட்ஸ் அதிகமா போல் ஆகிருக்குன்னா அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு தான் அந்த மெத்தடை யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் அந்த பர்சன்டேஜை நான் கன்வெர்ட் பண்ணி சொல்றேன். ஸோ இப்போ தென் சென்னை அண்ட் வட சென்னை இந்த ரெண்டு மாவட்டங்கள்லயும் நம்ம வந்து ஒரு பல்கான அசம்பிளி சீட்ஸை பார்த்துட்டோம். ஸோ இதுல வந்து மூன்று சட்டமன்ற தொகுதிகள் தான் அப்படின்னும் போது இந்த வீடியோ ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிடும். ஸோ முதல்ல என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தலாம். துறைமுகம் ஹார்பர், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, இது ரெண்டும் ஒரே தொகுதி தான். அடுத்தது ஆயிரம் விளக்கு. எரர் மார்ஜின்லாம் போக தான் இந்த சாம்பிளிங் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் லோக்சபா அடிப்படையில இதுல சில தொகுதிகள் வட சென்னை கூடயும் சில தொகுதிகள் தென் சென்னை கூடயும் போயிடும். மத்திய சென்னை அப்படின்னு நம்ம வெறுமனே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய தொகுதிகள் அண்ணா நகர் இது எல்லாமே வரும். ஸோ இப்போ துறைமுகம் சட்டமன்ற தொகுதியை பார்க்கலாம். துறைமுகத்துல மொத்தம் நானூத்தி பதினாறு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல T V K one ninety seven, D M K one zero six, A D M K hundred, others thirteen. Percentage wise T V K forty seven percent, D M K twenty five percent, A D M K twenty four percent, others four percent. So இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் எம்எல்ஏவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொகுதி. ஸோ இங்க அதிகமான ஃபிஷரிஸ் வசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நார்த் இந்தியன் ஓட்ஸ் ரொம்ப அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நார்த் இந்தியன் ஓட்ஸ் அதிக அளவுக்கு டிஎம்கேக்கு தான் போலாச்சு. பிஜேபி அங்க கண்டெஸ்ட் பண்ணி முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு வரைக்கும் எடுத்தது. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ இங்க இருக்கிற அந்த மாற்றம்ன்ற சென்டிமெண்ட்னால ஏடிஎம்கேவினுடைய ஓட்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வந்து சேதாரம் அடையுது. அதை முழுமையா கேப்சர் பண்ணி தான் டிவிகே இந்த தொகுதியில லீட் எடுக்குது. அது மட்டும் இல்லாம டிஎம்கே கிட்ட இருந்து கிறிஸ்டின் ஓட்ஸ், எஸ்சிஸ் அண்ட் மாற்றத்தை விரும்புகின்ற அதர் ஓபிசி ஓட்ஸ் இது எல்லாத்தையுமே கவர் பண்ணி தான் டிவிகே இந்த இடத்துல ஒரு மேசிவ் லீட் எடுக்குது. Forty seven percentage, nearly fifty.
ஸோ கிரவுண்ட் ஒர்க் அவங்க எந்த அளவுக்கு பண்றாங்கன்றதை பொறுத்து தான் இது இருக்கு. நியர்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேல போகலாம். ஒருவேளை கிரவுண்ட் ஒர்க் பண்ணலன்னா ஃபார்ட்டி பர்சன்டோட tvk நின்றுடும். டிஎம்கேனுடைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணியுமே இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட தான் இருக்கு. So it might be hit thirty percentage கிட்ட வரைக்கும் போகலாம். பட் அதுக்கு மேல போகாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி, விஐபி தொகுதி. இங்க நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இந்த தொகுதியில ஐநூத்தி ஒரு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்க டைனமிக்ஸ் மாறிக்கிட்டே இருந்தது, ஒரு ஒரு கட்சி மாறி மாறி லீட் எடுத்தது. ஸோ கடைசியா அந்த error point, data sampling and scientific மெத்தட்லாம் use பண்ணதுக்கு அப்புறமா எங்களுக்கு கிடைச்சது D M K two zero nine, T V K one seventy six, A D M K ninety five, others twenty one. Percentage wise D M K forty two percent, T V K thirty five percent, A D M K nineteen percent, others four percent. So Chepauk Thiruvallikeni அதிகமான ஒரு முஸ்லீம் டாமினேஷன் இருக்கிற ஒரு கான்ஸ்டிடுவன்சி. ஸோ இந்த தொகுதியில தொடர்ந்து டிஎம்கே தான் வின் பண்ணிட்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தொகுதி மறுபடியும் டிஎம்கே தான் வின் பண்ணுது. பட் அந்த மார்ஜின் ஆஃப் விக்டரி வந்து அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏடிஎம்கேனுடைய ஓட்ஸ் குறைய குறைய அதை tvk கேப்சர் பண்ணுது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் கட்சி, அதாவது முதல்ல வர்ற கட்சிக்கும் ரெண்டாவது வர்ற கட்சிக்கும் இடைப்பட்ட அந்த மார்ஜினை தீர்மானிக்கிற கட்சி அங்க ஏடிஎம்கே மூணாவது போய் நிரூபிக்க போது. மேபி ஏடிஎம்கே இந்த தொகுதியில டெபாசிட் இழக்கவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்த தொகுதி ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி. மொத்தம் இங்க அறுநூத்தி இருபத்தி ஏழு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல T V K three zero nine, D M K two seventy eight, A D M K thirty six, others four. So ஆயிரம் விளக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் மைனாரிட்டிஸ் ரொம்ப டாமினேட்டடா இருக்காங்க. முஸ்லிம்ஸ் ஓட்ஸ் அதிகமா இருக்கு, ஹிந்துஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் ஈக்குவலா இருக்காங்க. ஆயிரம் விளக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டிஸ் ஓட்ஸ்ல tvk எடுக்கிறது யங்ஸ்டர்ஸோட ஓட்டு தான். Whether it is Muslims vote or Christian votes, T V K எடுக்கிற ஒவ்வொரு ஓட்டுமே மைனாரிட்டிஸோட தான் இருக்கு. And Hindu votes and other community votes அது எல்லாமே வருது. பட் டிஎம்கேக்கு இங்க விழுற ஓட்ஸ் வந்து அந்த முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன் அந்த ஓல்டு பீப்புள் கன்சால்டேஷன் அந்த ஓட்டு இருக்கு. ஏடிஎம்கேக்கு இருக்கிறது பாரம்பரிய ஓட்டு தான். அதை தாண்டி ஏடிஎம்கேக்கு புதுசா எந்த ஓட்டும் இங்க வரல. இருக்கிற அந்த ஓட்டையே ஏடிஎம்கே வந்து லூஸ் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப மோசமான ஒரு கிரஷிங் டிஃபீட்டை நோக்கி இந்த தொகுதியில ஏடிஎம்கே போகுது. ஷுவரா இந்த தொகுதியில டெபாசிட் இழக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ இங்க T V K three zero nine forty nine percentage இருக்குது. ஸோ நியர்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நெருங்கி போகுது. டிஎம்கே ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது, A D M K six percent and others one percent. So இந்த டேட்டாவை பார்க்கும்போது நமக்கு தெரியுது ஏடிஎம்கே இந்த தொகுதியில காணாம போயிடுச்சு. ஸோ tvk தான் ஏடிஎம்கேனுடைய பொசிஷனை ரீப்ளேஸ் பண்ணுது. ஸோ டிவிகேக்கு கிடைக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, டிஎம்கேவை பிடிக்காத ஏடிஎம்கேவினுடைய ஓட்ஸ் டிவிகேக்கு வர்றது, இது எல்லாமே ஒரு கிளஸ்டர் காம்பினேஷன் ஆகி அந்த கட்சி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்ட போய் லீட் எடுக்குது. ஸோ மொத்தமா எங்களுடைய survey படி சென்ட்ரல் சென்னை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அடிப்படையில வருகின்ற அந்த மூன்று தொகுதிகளில் tvk ரெண்டு, ஏடிஎம்கே ஜீரோ, டிஎம்கே ஒன்னு, other zero. So percentage wise T V K forty four percent, A D M K sixteen percent, D M K thirty seven percent, others three percent. So இந்த பர்சன்டேஜ் இண்டிகேட் பண்றது என்னன்னா பைபோலார் பாலிடிக்ஸ் தான் நடக்குது இங்க மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும். tvk versus DMK அப்படின்னு தான் இருக்கு. பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் நம்ம பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் பிப்டி பர்சன்டேஜ் கிட்ட tvk போதோ அங்கெல்லாம் ஷூரா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வாங்கிரும். பட் அந்த கிரவுண்ட் ஒர்க் இதெல்லாம் பண்றதை பொறுத்து தான் மீதிலாம் இருக்கும். டவுட்ஃபுல்லா யாருமே சொல்லல, எல்லாரும் உறுதியா அப்படி பேசுற மாதிரி தான் அதெல்லாம் சொன்னாங்க. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அப்படின்றது நம்மளுடைய ஒரு சயின்டிபிக் மெத்தட் முறையில நம்ம கன்வெர்ட் பண்ணி சொல்றதுதான். ஸோ இதுல எரர் மார்ஜின் ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்டேஜ் இருக்கலாம். பட் நியர்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேல வந்து உறுதியா வந்துரும். ஸோ tvk துறைமுகம், ஆயிரம் விளக்கு ஆகிய தொகுதிகளில் உறுதியா வின் பண்ணும். துறைமுகம் மட்டும் கொஞ்சம் டவுட், ஏன்னா அங்க விஐபி தொகுதி, சேகர் பாபு அமைச்சரா இருக்காரு. ஸோ அவர் கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணி நியர்லி tvk விட ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் மார்ஜின்ல வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் ஆயிரம் விளக்கு ஷுவரா tvk வின் பண்ணிடும். Huge consolidation of youngsters vote and A D M K voters. So இதெல்லாம் பார்க்கும்போது டிவிகேக்கு இந்த சென்ட்ரல் சென்னை தொகுதி சாதகமாகவும் இருக்கு, பாதகமாகவும் இருக்கு. பிப்டி பிப்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது போல இன்னொரு கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.